இன்று ஜனவரி 25 மொழிப்போர் தியாகிகள் தினம். உயிரினும் மேலான தமிழ் மொழிக்கு தன் உயிரையே கொடையளித்த உத்தமர்களை போற்றுவோம். இத்தினத்தில் தன் உயிர் தந்து தமிழ் உயிர் காத்த மொழிப்போர் தியாகிகளுக்கு நமது Harsha Rocker Everything சேனலின் சிரம் தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க தமிழ்!
அன்புள்ளம் கொண்ட எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். இன்று நாட்டில் நடந்த முக்கிய நிகழ்வுகள் என்னவென்று ஒவ்வொன்றாக பார்ப்போம் வாருங்கள்.
இன்று ஜனவரி 25 தமிழுக்காக உயிர் நீத்த தமிழ் போராளிகளின் நினைவு நாளை முன்னிட்டு முதல்வர் மு.க. ஸ்டாலின், AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி, நாம் தமிழர் கட்சி தலைவர் Seeman, தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மற்றும் பல அரசியல் தலைவர்கள் மொழிப்போர் தியாகிகளுக்கு தங்கள் வீர வணக்கத்தை செலுத்தினார்கள். 5 தமிழர்களுக்கு பத்மஸ்ரீ விருது. மூத்த விஞ்ஞானி புண்ணியமூர்த்தி, ஓதுவார் திருத்தணி சுவாமிநாதன், நீலகிரியைச் சேர்ந்த ஓவியர் ஆர். கிருஷ்ணன், சேலத்தைச் சேர்ந்த சிற்பக்கலைஞர் காளியப்ப கவுண்டர், திருவாரூரைச் சேர்ந்த மிருதங்க கலைஞர் பக்தவச்சலம் ஆகியோருக்கு பத்மஸ்ரீ விருது இன்று மாலை அறிவிக்கப்பட உள்ளது. மாணவர்களை விட மாணவிகளே அதிகம் போதைப்பொருள் பயன்படுத்துகிறார்கள். ஆய்வில் அதிர்ச்சி தகவல். மகளிர் மேம்பாட்டுக் கழகத்தோடு இணைந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் நாங்கள் செய்த ஒரு ஆய்வில் கூலி போன்ற போதைப்பொருள் பயன்படுத்துவோரில் 60% மாணவிகள் என்பது தெரியவந்தது. உண்மையில் அது மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியது. இதே வயதில் எனக்கும் ஒரு மகள் இருக்கிறார். போதைப்பொருள் பயன்படுத்தும் சிறுவர்களில் ஏழை பணக்காரர் வித்தியாசமெல்லாம் இல்லை. நான் ஒரு பெரிய VIP வீட்டைச் சேர்ந்த 12 வயது சிறுவனை அட்மிட் செய்திருக்கிறேன். இந்த வயதிலேயே அவன் வேறு வேறு போதைப் பொருள்களை பயன்படுத்த பழகியிருக்கிறான். கோட்டீஸ்வர ராவ், சென்னை மனச்சிதைவு ஆராய்ச்சி நிறுவனத்தின் இணை இயக்குனர். விஜய் இன்று முக்கிய முடிவு. விஜய் தலைமையில் மாமல்லபுரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. மேலும் சட்டமன்ற தேர்தல் நிலைப்பாடு குறித்து விஜய் இன்று முக்கிய முடிவு. தமிழக வெற்றிக் கழகத்தின் செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் செங்கோட்டையன் அவர்கள் பேசியதாவது: எம்ஜிஆர் உள்பட பல தலைவர்களை பார்த்தவன் நான். 1000 கோடி ரூபாய் வருவாயை விட்டுவிட்டு அரசியலுக்கு வந்தவர் விஜய். கூட்டணி இல்லை என்று கட்சியினருக்கு கவலை வேண்டாம். திமுக உள்பட அனைத்து கட்சியினர் வீடுகளிலும் விஜய்க்கு வாக்கு உள்ளது. நாளை போலீஸ் கூட விசில் வைத்திருக்க முடியாத சூழல் வரும். தூங்குவோர் காதில் விசில் அடிக்க வேண்டாம், ஓட்டு போய்விடும். மேலும் அவர், திரைப்பட ஹீரோ அல்ல, எதிர்கால தமிழகத்தின் ஹீரோ விஜய்தான். செயல் வீரர்கள் கூட்டத்தில் தவெக மாநில நிர்வாகக் குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் பேச்சு. மேலும் அவர், திமுகவை வீழ்த்தக்கூடிய ஒரே சக்தி விஜய்தான். எந்த சக்தியாலும் தவேகாவை தடுத்து நிறுத்த முடியாது என செங்கோட்டையன் பேச்சு.
விசில் பறக்கட்டும். இந்தியாவுக்கு முன்னுதாரணமாக ஆட்சி அமையும். ஆட்சி மாற்றத்திற்கு மக்கள் தயார். 40%க்கு மேலும் ஓட்டுகள் தவேகாவுக்கு வரும். விசில் கடைசி வரை பறக்கும். நிர்மல்குமார், தமிழக வெற்றிக் கழகம். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அனைவரும் உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக, ஒற்றுமையாக உழைப்போம். தீய சக்தியிடமிருந்தும் ஊழல்வாத சக்தியிடமிருந்தும் தமிழ்நாட்டை மீட்டுவிட்டோம் என உறுதியாக அறிவிப்போம். கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன். யாருக்காகவும் எதற்காகவும் அரசியல் சமரசம் செய்யவே கூடாது. தயவு செய்து ஒற்றுமையாக இருந்து சேர்ந்து உழைத்து வெற்றி பெற வேண்டும். கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன். கொஞ்சம் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து செய்வீர்கள் அல்லவா என்று தமிழக வெற்றிக் கழக செயல் வீரர்கள் கூட்டத்தில் விடாமல் விசிலடித்து கப்பு முக்கியம் பிகிலு என கூறி தொண்டர்களை உற்சாகப்படுத்தி உரையை நிறைவு செய்த விஜய். விசிகாவில் 20 பேர்தான் இருக்கீங்க. திருமாவளவன் எவ்வளவு வேண்டுமானாலும் என்னை திட்டிக் கொள்ளட்டும். ஆனால் உங்க கட்சி இங்க மாறி எவ்வளவு நாள் ஆச்சு? கட்சியில் நீங்களும் ஒரு 20 பேரும் மட்டும்தான் இருக்கீங்க என்று தவெக நிர்வாகிகள் கூட்டத்தில் அக்கட்சி தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா பேச்சு. பாஜகவின் பிடிக்குள் அதிமுக சென்றுவிட்டது. அதிமுகவை நினைத்து கவலைப்படுகிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பேட்டி. விஜய் ஊழல் செய்யவே மாட்டான். அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் சரி, அதிகாரத்துக்கு வந்ததற்கு அப்புறமும் சரி, இதுக்கு முன்னாடி இருந்தவங்க மாதிரியோ இப்ப இருக்கிறவங்க மாதிரியோ ஊழல் செய்யவே மாட்டான். ஒரு பைசா தொடமாட்டேன். எனக்கு அது அவசியமும் இல்லை. ஒரு துளி ஊழல் கறை கூட படியவே படியாது என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பேச்சு.
இனி எப்பொழுதும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழகத்தில் வராது.
இனி திமுக ஆட்சிக்கு வராது. எடப்பாடி பழனிச்சாமி. தமிழகத்தில் இனி எப்போதும் திமுக ஆட்சிக்கு வராது. இந்த தேர்தல்தான் திமுகவிற்கு இறுதி தேர்தல். 2021 வாக்குறுதிகளில் நான்கில் ஒரு பங்கை கூட திமுக நிறைவேற்றவில்லை. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி பேட்டி. விசில். சரியான இடத்தில் விசிலடிங்க. செங்கோட்டையன். தூங்குவோர் காதில் விசிலடிக்க வேண்டாம், ஓட்டு போய்விடும். வயோதிகர்களிடம் சென்று விசிலடிக்க வேண்டாம். தமிழக வெற்றிக் கழக செயல் வீரர்கள் கூட்டத்தில் செங்கோட்டையன் தொண்டர்களுக்கு அறிவுரை. விருதுகள் இன்று அறிவிப்பு. 2026ஆம் ஆண்டிற்கான பத்ம விபூஷன், பத்மபூஷன், பத்மஸ்ரீ விருதுகள் பெறவுள்ளவர்களின் பட்டியலை மத்திய அரசு இன்று அறிவிக்கிறது. சென்னை ரயில் நிலையத்தில் கூடுதல் பாதுகாப்பு. பஞ்சாபில் தண்டவாளத்தில் குண்டு வெடித்த சம்பவத்தை அடுத்து சென்னை ரயில் நிலையங்களில் பாதுகாப்பை பலப்படுத்த உத்தரவு காவல்துறை.
மத்திய அரசு வாக்காளர் தினத்தை கொண்டாடி வரும் நிலையில் பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் மம்தா பானர்ஜி அவர்கள் கூறியுள்ளதாவது: வாக்காளர் தினத்தை கொண்டாடுவது கேலிக்கூத்தாக இருக்கிறது. தேர்தல் ஆணையம் மக்களின் வாக்குரிமையை பறிக்கிறது. தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகள் வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. ஜனநாயகத்தை அழிக்கும் பணியில் தேர்தல் ஆணையம் ஈடுபட்டுள்ளது. வாக்காளர் தினத்தை கொண்டாட உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. மம்தா பானர்ஜி.
இது போன்ற தமிழகத்தின் முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Harsha Rocker Everything சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மற்றும் பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.